வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவேன். அதாவது நம்ம குலசேகரப்பட்டினம் ஸ்ரீ அருள்மிகு ஞான சம்பந்த முத்தாரம்மன் திருக்கோயில் வந்து தசரா திருவிழா ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அண்ட் அது கூடவே சேர்த்து நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் முருகர் கோவில்னு சொல்லலாம். அந்த முருகர் கோயில் வந்து ஆவணி திருவிழா கொடியேற்ற திருவிழா ரொம்ப சிறப்பாக ஆரம்பித்து ஒன்றாம் திருவிழா நேற்று முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தசரா திருவிழாவில் மாலை போடுறதுக்கு எல்லாரும் போட ஆரம்பிச்சிருப்பீங்க. எப்பவுமே போடாதவங்க 11 நாள் 21 நாள் கணக்கில் போடுவீங்க. அந்த 11, 21, 31, 41 என்னென்ன டேட்டில் வருது அண்ட் அது கொடியேற்றம் சேர்க்காம எத்தனை நாளில் வருது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா தசராவுக்கு மாலை போடுறதுக்கு எல்லாரும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கும். அதாவது ஒவ்வொரு காளிப்பறையில் ஒவ்வொரு குருசாமி ஒவ்வொரு வழிமுறை சொல்லி கொடுத்துருப்பாங்க. அண்ட் அதில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் என்னோட கண்ணோட்டத்தில். இதில் உங்களுக்கு இப்போ எதுவும் சின்ன கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நான் அதை என்னை திருத்திக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, எனக்கு இது உண்மையிலே நானும் இப்படி தான் போடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சினா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருப்பாருங்க, சரிங்களா? குலசை தசராவுக்கு வந்து மாலை போடும்போது நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நேராக வண்டி எடுத்துகிட்டு பைக் எடுத்துகிட்டு நேராக கடற்கரையில் போய் ஃபஸ்ட்டு கடலில் போய் குளிச்சிருவோம். குளிச்சுட்டு போடுற துணி எல்லாத்தையும் இல்லை போட போகிற உடுத்த போகிற துணியையும் நினச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் கொண்டு போகிற மாலை இருக்கு இல்லையா, அதில் வந்து சில பேர் வந்து மண்டவோடு மாலைலாம் வச்சுப்பாங்க. மண்டவோடு மாலை போடலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நான் தனியாக இன்னொரு வீடியோ நான் போடுறேன். ஸோ இப்போ நான் இதை பற்றி பேசுவோம். ஸோ அந்த மாலையோடு சேர்த்து நம்ம கடலில் நீராடிட்டு அப்படியே பைக்கில் ஏறியோ இல்லை நடந்தோ வந்தோன்னா அந்த ஆலமரத்தில் வந்து பிள்ளையார் இருப்பாங்க. அந்த பிள்ளையார் 3 சுற்று சுற்றிட்டு அங்கே இருக்கிற சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயில் வந்து ரொம்ப பழைய சிவன் கோயில். முன்னாடியெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு, உள்ளெல்லாம் விட மாட்டாங்க. பட் ஆனால் இப்போ சூப்பராக கட்டிட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் போனீங்கன்னா உள்ளே கூட போகலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக நடந்து வந்து நம்ம தாயோட கோட்டைக்குள்ளே வந்துடும். கோட்டைக்குள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் வந்து அது கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்றலாம். இல்லை நான் அம்மாவை பார்த்துட்டு அம்மாவை கிட்ட இருந்தால் நான் மாலை போடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைனில் ஒரு 4 மணி நேரம் 2 மணி நேரம் நாள் நின்று நீங்கள் மாலை போட்டுக்கலாம். அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், நான் அதில் எதுவும் சொல்ல மாட்டேன். பட் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தை கையால் போட்டால் அது வந்து புண்ணியம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து யாரும் எந்த இதுவும் சொல்லலை. நம்மளோட மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிறது தான். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா சிலர் வந்து திருநங்கை கையால் மாலை போடணும் அப்படின்னு நினச்சிட்டு வருவாங்க. உங்களோட மனசு என்ன தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். இது தப்பு இது சரின்னு சொல்லி சொல்கிறதுக்கு யாருக்கும் இங்கே உரிமை கிடையாது. அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். அண்ட் இந்த மாலையை போடும் போது பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெரிய பெரிய காளி வேஷம் போடுறவங்களாலும் சரி, அம்மன் வேஷம் போடுறவங்களாலும் சரி, இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுவாங்க. மாலை போடுறது, பொட்டுத்தாலி போடுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த பொட்டுத்தாலி போடுறது வந்து எப்போ போடணும்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக காளிப்பறப்பு அந்த காளி பூஜை பண்ணுவாங்க தெரியுமா, அன்றைக்கி தான் ஆக்சுவலாக கட்டுவாங்க. பட் ஆனால் இப்போ எல்லாருமே மாலை போடும்போது அது வந்து சேர்த்து போட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பொட்டுத்தாலியை. ஸோ அதெல்லாம் இப்போ பெருசாக எதுவும் யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் விருப்பம் தான். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மாலை போடும்போதே போட்டுருவேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறாங்கன்னா காளி பூஜை அன்றைக்கி தான் அந்த வளையல் ஏற்றுறதா இருக்கட்டும், பொட்டுத்தாலி கட்டுறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து காளி பூஜை அன்றைக்கி தான் பண்ணுறாங்க. ஆனால் நிறைய பேர் இப்போவும் அதை வந்து மாலை போடும்போதே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் வந்து தாராளமாக பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி சுவாமி அம்பாலை கும்பிட்டுட்டு நம்ம குலசை கோட்டையை வந்து 3 ரவுண்டு சுற்றி வந்துட்டு நேராக அப்படியே பைக் எடுத்துகிட்டு வீர மனோகரி அம்மன் கோவில்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில், ரொம்ப சாந்தமான அம்மன், எனக்கு ரொம்ப பிடிச்ச அம்மன் சொல்லலாம். நீங்கள் ஒரு தடவை போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதுக்கும் இடப்பட்ட வழியில் பார்த்தீங்கன்னா கருங்காலி அம்மன் கோவில் இருக்குது. கருங்காலி அம்மன் கோவிலை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. குலசையை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போகாமலும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா குலசை கோவில் கொடைக்கு அக்னி சட்டி இறக்கி ஏற்றுற இடமே அங்கேருந்து தான் ஏற்றுவாங்க. கருங்காலி அம்மன் கோயிலில் வச்சு மறுபடியும் அக்னி சட்டி ஏற்றி அதுக்கப்புறமா தான் ஊர்வலமாக நடந்து வருவாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம இந்த திருவிழாவில் கூட ஏகப்பட்ட பக்தர்கள் அக்னி சட்டி ஏற்றி வந்திருந்தாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வேல் குத்தி அழகு குத்தியெல்லாம் வந்திருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப பார்க்க பிரமாதமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அண்ட் அந்த கருங்காலி அம்மன் கோயிலில் போயிட்டு ஒரு தரிசனம் பண்ணிக்கோங்க. தரிசனத்தை முடிச்சுட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம கருங்காலி அம்மன் கோயில் பார்த்தாச்சு, தசரா அம்மன் கோயில் பார்த்தாச்சு, மாலை போட்டாச்சு, வீர மனோகரி அம்மனையும் கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து வர வழியில் எங்கேயாச்சும் கொஞ்சம் உங்களுக்கு எதுவும் பசிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணுற ஹோட்டல்னு சொல்லி ஒன்று ரெண்டு சுத்தமான ஹோட்டல் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இப்போ நீங்கள் வெளியே பஸ் ஸ்டாண்ட், நம்ம குலசை பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா சில கடைகள், டீ கடைகள்லாம் இருக்குது. பட் ஆனால் சாப்பாடு அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் நிறைய பேர் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். ஜேடி அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. நீங்கள் அங்கே தாராளமாக போய் சாப்பிடலாம். அங்கே வந்து ரொம்ப சுத்தமாக தான் இருக்கும். ஃபுல் வெஜ்ஜு மட்டும் தான். நான்வெஜ்ஜுக்கு அவங்க தனியாக தான் ஹோட்டல் வச்சுருக்காங்க. வெஜ்ஜும் நான்வெஜ் அவங்க ஒன்றா சேர்த்து குழப்ப மாட்டாங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து தாராளமாக போய் சாப்பிட்லாம் ஜேடி ஹோட்டலில். அண்ட் இந்த விரதம் இருக்கிற முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 41 நாள், 31 நாள், 21 நாள், 11 நாள் கணக்கு வரும். சரிங்களா? அந்த கொடியேற்றத்தை சேர்க்காம 41 நாள் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது 14/8/2025 அன்னைக்கு வந்து 41 நாள் வந்து ஆரம்பிச்சாச்சு. அடுத்து 31 நாள் மாலை போடுறவங்களுக்கு வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 24/8 வருகின்ற 24ஆம் தேதி 8வது மாதம் 2025ஆம் தேதி 31 நாள் கணக்கில் வருது. அப்போ நீங்கள் மாலை போட்டுக்கோங்க. அண்ட் 21 நாள் கணக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 3ஆம் நாள் 9வது மாதம் 2025 வந்து 21 நாள் கணக்கு வருது. அப்புறம் 11 என்னைக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா 23/9/2025. சரிங்களா? கொடியேற்றத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் 8 நாள் இருக்குது. அந்த 41 நாள் கணக்கு கொடியேற்றத்தோடு சேர்த்து, சேர்க்காம தான் நான் இப்போ சொல்லிட்டுருக்கேன். இந்த கொடியேற்றத்தோடு சேர்த்து 41 நாள் கணக்கில் நான் மாலை போடுவேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 8 நாள் அவகாசம் இருக்குது, டைம் இருக்குது. அதை நீங்கள் கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. நான் என்னோட டைமிங்கை சொல்லிட்டேன். மறுபடியும் சொல்கிறேன், கொடியேற்றத்தை சேர்க்காம 41 நாள் கணக்கு வந்து 14/8/2025, 31 நாள் வந்து 24/8/2025, 21 நாள் வந்து 3/9/2025, 11 வந்து 23/9/2025. இந்த டேட்டை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டேட்டில் வந்து நீங்கள் கணக்கு பண்ணி எத்தனை நாள் வருதுன்னு சொல்லி கணக்கு பண்ணி மாலை போட்டுக்கலாம். அண்ட் சூரசம்ஹாரம் அதை நான் சொல்லணும் பார்த்தீங்களா, அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னைக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா 2/10/2025 அன்னைக்கு நைட்டு நடக்கும்னு சொல்லுவோம். அன்னைக்கு நைட்டு புரட்டாசி 16ஆம் தேதி வியாழக்கிழமை நடக்குது. சரிங்களா? இதை வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சூரசம்ஹாரம் 2/10/2025 புரட்டாசி 16வது நாள் வியாழக்கிழமை நடக்குது. அதை வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது போக பார்த்தீங்கன்னா நம்ம விரதம் இருக்கிறது வந்து என்ன ப்ரொசீஜரில் இருக்கலாம், என்ன ஃபார்மெட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய பேர் டவுட் இருக்கும். அது வந்து ஒவ்வொருத்தங்க தனிப்பு, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. பட் ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா எந்த அம்மனும் எனக்கு ஒரு வேளை சாப்பிட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அம்மனும் சொல்கிறது கிடையாது. நீங்கள் 3 வேளை சாப்பிட்டாலும் சரி, 4 வேளை சாப்பிட்டாலும் சரி, அம்மனை நினச்சிக்கிட்டு சுத்தபத்தமாக இருந்தாலே போதும். அதுக்கு நம்ம வந்து மாலை போடும்போது பார்த்திங்கன்னா வீட்டெல்லாம் கழுவி விட்ருவாங்க. இல்லைனா நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்லிடுங்க, இல்லை நீங்களே வீட்டெல்லாம் கழுவி விட்டு உங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண ட்ரெஸ்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிடுங்க. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் கழுத்தில் ஜுவல்ஸ்லாம் போட்டிருப்பீங்களா, அதெல்லாம் கழட்டி வீட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மாலை போடும்போதும் சரி, சாமியாக இருந்தாலும் சரி, எங்கேயாச்சும் மிஸ் ஆகிடுறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களோட பொருட்களை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். அதனால் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு நான் சொல்கிறது ரொம்ப டவுட்டாக இருந்தாலும் உங்கள் காளிப்பறன்னு சொல்லிட்டு உங்கள் தெருவுலையோ ஊருலையோ கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, அங்கே இருக்கிற குரு சாமிகிட்ட போயிட்டு சாமி நான் இப்போ தான் மாலை போட்டிருக்கேன், எனக்கு எப்படி இருக்குன்னு தெரிலன்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து கைடன்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விரதம் இரு, இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஒரு நேரம் சாப்பாடு விரதங்கிறது வந்து பெரிய பெரிய காளி மயான காளி வேஷம் போடுறவங்க, அம்மன் வேஷம் போடுறவங்க, குலதெய்வத்துக்கு மாலை சேர்த்து வேஷம் போடுறவங்க அவங்கெல்லாம் இருப்பாங்க. பட் ஆனால் அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம காளி வேஷம் போடுறதா இருந்தாலும் சரி, குரத்தி வேஷம் போடுறதா இருந்தாலும் சரி, நம்ம தசராவுக்கு ஊருக்குள்ளே நடக்கிறதுக்கு முதல்ல நம்ம உடம்புல தெம்பு வேணும். எல்லார் ஹெல்த்தும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது, சரியா? ஸோ அதனால் நீங்கள் நல்லா 3 வேளையுமே சாப்பிட்லாம். 3 வேளை சாப்பிட்றதுல ஒரு நேரம் பச்சரிசி சாதம் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இப்போ பச்சரிசி சாதம் எதுக்கு சாப்பிட்றாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல. நான் அதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணி அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் தசராவுக்கு வந்து வழிமுறைகள் பண்ணுவாங்க. அதாவது தசராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக செட்டு இறங்குறது கொஞ்ச நாள் 3 நாள் முன்னாடி வேஷம் கட்டி ஊர் ஃபுல்லாக வசூல் பிரித்து அம்மன்கிட்ட போய் காணிக்கையாக செலுத்துவாங்க. நம்ம வேஷத்தை அம்மா கிட்ட கொண்டு போய் காமிச்சு அந்த வேஷத்தை கலைக்கிற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு பெரிய கடமை இருக்குது. அந்த கடமையும் பொறுப்பையும் நம்ம தான் பத்திரமா செய்யணும். கடமை வந்து நமக்குள்ள கடமை, அம்பாள்கிட்ட போய் நம்ம போட்டிருக்க வேஷத்தை விரதம் இருந்து போய் காமிக்கிறது. விரதங்கிறது நம்ம 3 நேரமும் சாப்பிட்டு நம்ம சுத்தபத்தமாக இருந்து இருக்கிறது மட்டும் தான் விரதம். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தபத்தமாக இருக்க மாட்டோம், அது உங்களுக்கே தெரியும். பட் அந்த மாலை போடுற அந்த இத்தனை அந்த மாலை போடுற 11 நாளாக இருக்கட்டும், 21 நாளாக இருக்கட்டும், 10 நாளாக இருக்கட்டும், எப்படி நாள் மாலை போட்டாலும் அந்த மாலை போடுறது தசரா வர வரைக்கும் நம்மளுக்கு வந்து சொர்க்கம் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த டேஸ் வந்து திரும்ப கிடைக்காது. அதில் உள்ள ஒரு ஹாப்பினஸ் வந்து திரும்ப கிடைக்காது. நம்மளுக்கு சப்போஸ் காலிப்பரில் நைட்டு நம்ம தங்குவோம், வெளியே பசங்களோட தங்குவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் கொலுசு சவுண்டு கேட்கும், சில நேரம் வந்து யாராவது சிரிக்கிற சவுண்டு கேட்கும், வளையல் சவுண்டு கேட்கும், நடந்து போகிற சவுண்டு கேட்கும், இதெல்லாம் கேட்கும். அது வந்து நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக நம்புறேன். ஸோ நம்ம சேனல் யாரும் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.